தமிழக காவல்துறையின் வடக்கு மண்டலத்தில் சிறந்த காவல் நிலையங்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 10 காவல் நிலையங்களுக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் கோப்பை வழங்கினார். இதில் திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையம், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி காவல் நிலையம், திருப்பத்தூர் நகர காவல் நிலையம், ராணிப்பேட்டை காவல் நிலையம், வேலூர் மாவட்டம் காட்பாடி காவல் நிலையம், கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் காவல் நிலையம், விழுப்புரம் தாலுகா காவல் நிலையம், செங்கல்பட்டு நகர காவல் நிலையம், காஞ்சிபுரம் மாவட்டம் சிவகாஞ்சி காவல் நிலையம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் எலவனாவூர் கோட்டை காவல் நிலையம் ஆகிய காவல் நிலையங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் கோப்பைகளை பெற்றனர். இதில் காஞ்சிபுரம் மாவட்டம் சிவகாஞ்சி காவல் நிலையம் தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த கோப்பையை பெறுவது குறிப்பிடத்தக்கது. அதிமுக ஆட்சியில் பட்டுப்போயிருந்த அம்மா உணவகங்களை மீட்டெடுக்கவே தமிழக அரசு நிதி ஒதுக்கி இருப்பதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தாம்பரம் ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் புறநகர் மின் ரயில்களின் சேவை குறைக்கப்படுவதால் அவ்வழித்தடத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் செல்லும் பயணிகளின் வசதிக்காக மாநகர் போக்குவரத்து கழகம் சார்பில் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக மாநகர போக்குவரத்து கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கான உரிமத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என ரிசர்வ் வங்கி தலைவருக்கு அந்த சங்கத்தின் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான KRN Rajeshkumar கடிதம் அனுப்பியுள்ளார். தமிழகத்தில் 3500 சதுர அடி பரப்பில் கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு சுய சான்றிதழ் திட்டத்தின்படி இணைய வழியில் உடனடியாக அனுமதி அளிக்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. stalin தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது, கூலிப்படை கலாச்சாரம் அதிகரித்துள்ளது என்று பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் H. ராஜா குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தால் நாடு எந்த நிலைக்கு சென்றிருக்கும் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்றும், எதிர்க்கட்சியாக செயல்படுவதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு தகுதியில்லை, 99 உறுப்பினர்களை கொண்ட அக்கட்சியின் தலைவர் செயல்படும் விதத்தை பார்க்கும் போது ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் பாஜக தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ளது என்றும் கூறியுள்ளார். சட்டப்பேரவைக்குள் குட்கா கொண்டு சென்ற விவகாரத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில் முதலமைச்சர் மு.க. stalin உள்ளிட்ட திமுக எம்எல்ஏக்களுக்கு அது தொடர்பாக தங்கள் தரப்பு வாதத்தை முன்வைக்க ஏதுவாக நோட்டீஸ் அனுப்ப உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையை அடுத்த வண்டலூரில் உள்ள உயிரியல் பூங்காவில் 2 அனகோண்டா பாம்புகள் 20 குட்டிகளை ஈன்றுள்ளன.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே உள்ள கல்குணம் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகின்றனர். கடந்த சில நாட்களாக நள்ளிரவில் குடிசை வீடுகள் திடீர் திடீரென தீப்பிடித்து எரிகிறது. மாடுகளுக்கு தீவனத்திற்காக வைத்திருந்த வைக்கோல் போர்களும் தீயில் எரிந்து சாம்பலாகி உள்ளன. இதுவரை 5 குடிசை வீடுகள், 3 வைக்கோல் போர்கள் தீக்கிரையாகியுள்ளன. வீடுகளுக்கும் வைக்கோல் போர்களுக்கு யாரேனும் தீ வைத்து எரிக்கிறார்களா, எதற்காக வீடுகள் பற்றி எரிகிறது என்பது குறித்து தெரியாமல் கிராம மக்கள் பீதியடைந்துள்ளனர். இது பற்றி அந்த பகுதி மக்கள் குறிஞ்சிப்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவி ஒருவர் பயன்படுத்திய செல்போனுக்கு ஆபாச வீடியோ படங்கள் அனுப்பி பாலியல் தொல்லை கொடுத்த அரசு பள்ளி ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட் 9 அம்சங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து 7வது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்தார். தாக்கல் செய்து நிர்மலா சீதாராமன் பேசும்போது, இந்த பட்ஜெட் வேளாண் உற்பத்தி, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாடு, அனைவரையும் உள்ளடக்கிய மனிதவள மேம்பாடு, தொழில் உற்பத்தி மற்றும் சேவைத்துறை, நகர்ப்புற வளர்ச்சி, ஆற்றல் மேம்பாடு, உள்கட்டமைப்பு, புதுமை ஆராய்ச்சி, சீர்திருத்தங்கள் ஆகிய 9 அம்சங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் கல்வியை வழங்க 1.48 லட்சம் கோடியில் சிறப்பு திட்டம் துவங்கப்படும் என்றும், நாடு முழுவதும் இளைஞர்கள் 4 கோடி பேருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். 4.1 கோடி இளைஞர்கள் நலனுக்காக 5 சிறப்பு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. அடுத்த 2 ஆண்டுகளில் 1 கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்தில் ஈடுபடுத்த திட்டம். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு MSP உறுதி செய்யப்பட்டது. அடக்க விலையை காட்டிலும் MSP 20% அதிகம் இருக்க வேண்டும் என்பதை மத்திய அரசு உறுதி செய்துள்ளது. நாடு முழுவதும் 10,000 இயற்கை வேளாண் ஆய்வு மையங்கள் அமைக்கப்படும். இந்தியாவில் வேளாண் உற்பத்தியை பெருக்க புதிய ஆராய்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும். காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படாத புதிய 102 வகை பயிர்களை அறிமுகம் செய்ய திட்டம். விவசாயத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை அமலாக்க மாநில அரசுகளுடன் இணைந்து நடவடிக்கை எடுக்கப்படும். வேளாண் துறைக்கு வரும் நிதியாண்டில் 1.52 லட்சம் கோடி ஒதுக்கீடு. நாட்டில் வேலைவாய்ப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இளைஞர்கள் முன்னேற்றத்திற்கு 2 லட்சம் கோடி ஒதுக்கீடு.
வேலைவாய்ப்புடன் இணைந்த ஊக்கத்தொகை வழங்கும் 3 திட்டங்கள் அறிமுகம் செய்யப்படும். உற்பத்தி துறையில் அதிக வேலைவாய்ப்புகளை வழங்கும் வகையில் ஒரு மாத ஊதியம் ஊக்கத்தொகை வழங்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் 20 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும். 20 லட்சம் இளைஞர்களை பணித்திறனோடு உருவாக்கும் வகையில் நாடு முழுவதும் 1000 பயிற்சி மையங்கள் உருவாக்கப்படும். நாடு முழுவதும் 1 லட்சம் மாணவர்களின் கல்விக் கடனுக்கான வட்டி ரத்து செய்யப்படும். மாணவர்களை ஊக்குவிக்க உயர்கல்வி பயில 10 லட்சம் ரூபாய் வரை கடனுதவி வழங்கப்படும். பீகார் மாநிலத்தில் புதிய விமான நிலையம், மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்படும். ஆந்திரா மறுசீரமைப்புக்கு சிறப்பு திட்டம் வகுக்கப்படும். ஆந்திரா இரண்டாக பிரிக்கப்பட்ட போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும். அமராவதி நகர வளர்ச்சி கட்டமைப்புக்கு 15,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். அமிர்தசரஸ் கயா இடையே புதிதாக பொருளாதார வழித்தடம் அமைக்கப்படவுள்ளது. பீகார், ஆந்திரா, ஒடிசா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம் மாநிலங்களை மேம்படுத்தி சிறப்பு திட்டங்கள் வகுக்கப்படும். 400 மாவட்டங்களில் டிஜிட்டல் முறையில் பயிர் ஆய்வு மற்றும் மதிப்பீடு செய்யப்படும். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. ஊரக வளர்ச்சி மற்றும் உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு 2.66 லட்சம் கோடி ஒதுக்கீடு. அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்பன உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன.